சற்று முன் இணையதளத்தில் ஒரு வீடியோ வந்திருக்குங்க. திருச்சி பொதுக்கூட்டத்தில் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் மேடை ஏறியவுடன் அங்கு நடக்கும் பரபரப்பு சம்பவங்கள் தாங்க உண்மையாலுமே வேற லெவலில் ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. தற்போது இணையதளத்தில் வந்திருக்கும் அந்த வீடியோவில் annamalai அவர்கள் வந்து அந்த மேடை ஏறிய உடனே பாஜக தொண்டர்கள் எல்லாம் annamalai அவர்களை சுற்றி வளைச்சிட்டாங்க. இந்த நிலையில annamalai அவர்களை கையை பற்றி கொண்ட ஒரு பெரியவர் வந்து ரொம்ப நேரமா annamalai அவர்களிடம் தன்னுடைய குறைகளை சொல்லி annamalai அவர்களை அவர் பார்த்ததில் அவ்வளவு சந்தோஷம் அவருடைய அந்த பூரிப்பு வந்து நமக்கு தெரியுது. இந்த நிலையில அந்த பெரியவரிடம் annamalai அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது annamalai வந்து அந்த மேடையில நுனியில நிக்கிறாரு. அதுக்கு கீழே பள்ளம். அதுதான் annamalai அவர்களுக்கு பக்கத்துல அந்த ஒரு சின்ன சிறுவன் வந்து annamalai அவர்களை பார்ப்பதற்காக அந்த பள்ளத்துக்கு பக்கத்துல அந்த மேடையை அந்த ஒட்டி வந்து அந்த சிறுவன் வந்திருக்கான். உடனே அந்த சிறுவனை பற்றி கொண்டு அந்த சிறுவனை பாதுகாப்பாக அணைத்து கீழே விழாத வண்ணம் annamalai அவர்கள் அந்த சிறுவனை ஒரு கையால் அணைத்து கொண்டு அந்த பெரியவரிடம் பேசி அதற்கு பிறகு annamalai அவர்கள் வந்து அந்த சிறுவனை வைத்துக் கொண்டு அந்த சிறுவன் மற்றும் அந்த சிறுவனுடைய பெற்றோர்களிடம் annamalai அவர்கள் போட்டோ எடுத்துக்கொண்டு அந்த மேடையை விட்டு போகும் வரை அந்த சிறுவனை பத்திரமா பார்த்துக் கொள்ளுங்கள், இது மாதிரி தனியாக விட வேண்டாம் அப்படின்னு சொல்லி அறிவுரை சொல்லி annamalai அவர்கள் அந்த கூட்டத்திலிருந்து வெளியேறாரு. அங்க அந்த கூட்டத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளவு தொண்டர்கள் annamalai அவர்களிடம் போட்டோ எடுக்க வேண்டும் என்று அந்த மேடையில நிற்கிறாங்க. அந்த மேடைக்கு மேல மட்டும் இல்லைங்க, மேடைக்கு கீழேயே பாருங்க எவ்வளவு கைகள் annamalai அவர்கள் கையை தொட்டு விட மாட்டோமா அப்படின்னு அந்த கைகள் எல்லாம் annamalai அவர்களை நோக்கி எத்தனை கீழே ஒரு 150 200 பேர் கிட்ட நிற்கிறாங்க, மேடையில் ஒரு 100 200 பேர் கிட்ட நிற்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு மக்கள் கூட்டம் நடுவே பாஜக தலைவர் annamalai அவர்கள் அந்த திருச்சி பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கும் போது ஒரு தரமான சம்பவங்களை பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லைங்க, எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் ஒரு இப்போ வந்து நடிகர் விஜய் அவர்கள் வராருன்னா கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு கூட்டம் இருக்கும். ஆனால் அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சினிமா பின்புலம் எந்த ஒரு விளம்பரமும் இல்லாமல் பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு மட்டும்தான் இந்த கூட்டம் வந்து சாத்தியம். நீங்க முதலமைச்சர் ஸ்டாலினாக இருக்கட்டும், இல்லை எடப்பாடியாராக இருக்கட்டும், இல்லை மற்ற எந்த தலைவராக இருந்தாலுமே இந்த அளவுக்கு annamalai அவர்களுக்கு கொடுக்கும் இந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம், மக்களுடைய அந்த ஈர்ப்பு வந்து வேற எந்த தலைவருக்குமே கிடையாது. அந்த அளவுக்கு annamalai அவர்களை வந்து மக்கள் வந்து அவ்வளோ ஈர்க்கிறார்கள். annamalai அவர்கள் தங்களுடைய தலைவராக நினைக்கிறார்கள், தங்களுடைய ரோல் மாடலாக நினைக்கிறாங்க. annamalai அவர்களை அந்த அளவுக்கு மக்களுக்கு வந்து பிடித்து போயிருக்கிறது. அதை தான் காட்டுது. நீங்க என்னதான் அதிமுக தொண்டர்களாக இருந்தாலும் திமுக தொண்டர்களாக இருந்தாலும் ஏதோ ஒரு காரியத்தில் அவங்க வந்து அந்த தலைவர்கள் ஏதோ ஒரு ஆதாயத்திற்காக தான் மக்கள் வந்து திமுக அதிமுக இருக்கலாம். ஆனால் பாஜகவை பொறுத்த வரைக்கும் சித்தாந்த அடிப்படையிலாக இருக்கட்டும், இல்லை ஒரு annamalai அவர்கள் மீது இருக்கும் அந்த ஈர்ப்பாக இருக்கட்டும், அனைத்துமே உண்மையான ஒன்று. அதை தான் இப்பொழுது இந்த வீடியோவில் நீங்க பார்த்து கொண்டிருக்கீங்க. குடும்பம் குடும்பமாக பெண்கள் எல்லாம் இந்த கூட்டத்தில் வந்து கலந்துருக்காங்க. அதாவது எல்லா நீங்க திமுக மீட்டிங்காக இருக்கட்டும் அதிமுக மீட்டிங்காக இருக்கட்டும் காசு கொடுத்து மக்களை அழைத்து வருவார்கள். ஆனால் பாஜகவை பொறுத்தவரை தங்கள் குடும்பமாக ஏதோ வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸுக்கு போயிட்டு வர மாதிரி மற்றும் குடும்பத்தோட கோவிலுக்கு போயிட்டு வர மாதிரி தற்போது பாஜக மீட்டிங்க்கு வந்து குடும்பம் குடும்பமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஒயின் ஷாப்ல வந்து முதலமைச்சர் அவர்களுடைய போட்டோவை வெட்டுவதுமே எவ்வளவு குடும்ப பெண்கள் எல்லாம் தங்களுடைய மன ஆதங்கங்கள் இந்த ஒயின் ஷாப்பை மூடிவிட மாட்டாங்களா, இந்த ஒரு போராட்டத்தை வச்சு இந்த ஒயின் ஷாப்பை மூடிவிட மாட்டாங்களா அப்படிங்கிற கோபத்தில் போயிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய போட்டோவை ஓட்டியிருக்காங்க. அந்த அளவுக்கு திமுக அந்த திராவிட ஆட்சிகள் மீது வெறுப்புல இருக்காங்க. இந்த மதுக்கடைகளை எப்படியாச்சும் மூடிவிட மாட்டார்களா அப்படின்னு தாய்மார்கள் எல்லாம் ஏங்கி கிடைக்கிறார்கள். அதற்கெல்லாம் ஒரே தீர்வு பாஜக தலைவர் annamalai அவர்கள் தான் அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த தாய்மார்களும் முடிவெடுத்து விட்டார்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்குற எல்லா பாஜக தொண்டர்களும் மூலை முடுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.